விஜய்க்கு எப்படி அக்கா வர தேர்தலில் விஜய்க்கு எப்படிக்கா வெற்றி வாய்ப்பு இருக்கும்?
விஜய் தான் வன் வருவார், அவர் தான் சிஎம்.
எப்படிக்கா சொல்றீங்க?
எப்படின்னா எங்கள் தளபதி தாங்க கடவுள், அவர் தான் சிஎம்.
இப்போ அவர் ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க, மக்கள் போடுவாங்க.
மக்கள் எல்லாருமே விஜய்க்கு சா விஜய் சாருக்கு தான் போடுவாங்க, நான் சொல்கிறேன்ல.
இத்தனை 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 தலைவர்கள் இருக்கும்போது எதுக்கு விஜய்க்கு போடணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ இருக்க தலைவர் யாருமே சரியாக இது பண்ணலைல்ல, அதனால விஜய் சார் தான் வருவார். இவர் ப நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறோம், அதனால விஜய் சார் தான் வருவார்.
அக்கா, நீங்க சொல்லுங்க, எப்படிக்கா இருக்கும் அரசியல் வாழ்க்கை எதிர்காலத்தில்?
புரியலங்கண்ணா.
எப்படி ஜெயிப்பாரா?
நான் நான் கண்டிப்பாக ஜெயிப்பார்ண்ணா.
ஜெயிப்பார்.
மக்கள் மனசு வச்சா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஜெயிச்சாருன்னா மக்களுக்கு தான் நல்லது. அவங்க ஓட்டு போட்டு தளபதியை முதலமைச்சர் ஆக்குனாங்கன்னா மக்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆட்சி மாறணும்ல, ஆட்சி மாறணும்.
அக்கா, இப்போ இருமொழி கொள்கையை எடுத்திருக்காரு பிஜேபி திமுக ரெண்டு பேருமே எதிர்த்து பேசியிருக்காரு. ரெண்டு பேரும் நாடகம் ஆடுறாருன்றாங்க. என்ன
ஆமாம், உண்மைதான், இருக்கிறது தானே சொல்கிறாரு தளபதி. சொல்கிறது உண்மைதானே, ஒன்றும் பொய் இல்லையே, கரெக்டாக தானே சொல்கிறாரு.
நீங்க என்னக்கா நினைக்கிறீங்க? ஹிந்தி வேணும்னு நினைக்கிறீங்களா, வேணாம்னு நினைக்கிறீங்களா?
ஐயா ஹிந்தி வேணாங்க, தமிழ்நாட்டில் எதுக்குங்க ஹிந்தி? எங்களுக்கு ஹிந்தி வேணாம், தமிழ் தான் வேணும் எங்களுக்கு.
அப்போ விஜய் எது எதிர்க்கிறது சரின்றீங்களா?
சரிதான், அவர் பண்ணுறது சரிதானேங்க. எதுக்குங்க எங்களுக்கு ஹிந்தி? ஹிந்தி வேணாம் எங்களுக்கு.
அது நாங்களாக வந்து விருப்பப்பட்டு படிக்கணுங்க.
ஆ
தமிழ்நாட்டுக்கு தமிழும் இந்தியாவுக்கு இந்தியும் தேவை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது நாங்களாக விருப்பப்பட்டு படிக்கணும். எங்களை வந்து கம் இது பண்ணி படிக்க வைக்கிறது நல்லது இல்லை.
பிஜேபியே வேணாங்க. எங்க எதுக்கு எங்களுக்கு பிஜேபி வேணாம், டிஎம்கே வேணாம், எங்களுக்கு எங்கள் டிவிகே தான் வேணும். தமிழ் தமிழக வெற்றி கழகம் தான் எங்களுக்கு வேணும். ரெண்டு கட்சியும் எங்களுக்கு வேணாம் தான் சொல்கிறோம் நாங்கள்.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக தளபதி தானே வருவார்.
எப்படி எதை வச்சு சொல்றீங்க? கண்டிப்பா மக்கள் ஓட்டு போடுவாங்க நீங்க.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, ஆன்லைன் இது சிஎம் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் மாநாடு வரப்போ ஸ்ட்ரென்த்தை பார்த்தே பயந்தாங்க. இப்போ ஒவ்வொன்றும் பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த இந்த ஒரு வருஷம் ஒரு வருஷமாவே அவ்வளோ மாற்றம் வந்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸ்டார்டிங்க்கும் இப்போ இருக்க தளபதிக்கும் அவ்வளோ வித்தியாசம். எவ்வளோ ஆக்டர்ஸ் வந்து பணத்தை விட்டுட்டு அதில் வீட்டில் வராங்க. ஆனால் வந்து சினி சினிமா துறையிலையும் இருக்கிறாங்க, கட்சிலையும் இருக்காங்க, சரிங்களா? ஆளும் கட்சிலையும் இருக்காங்க, படம் எடுத்துகிட்டும் இருக்காங்க, நடிச்சுட்டும் இருக்காங்க. ஆனால் அவர் அப்படி கிடையாது. இன்னைக்கு கோடி கோணக்கான பணத்தை வந்து விட்டுட்டு எங்களுக்காக வந்திருக்காரு. இன்னைக்கு என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, பூத் கமிட்டி எலெக்ஷன் வந்து மாநாடுக்காக வைக்க போறேன்னு சொன்னாங்க. பூத் கமிட்டி மாநாடு அதில் தான் தெரியுன்ற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தாரு. அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ அண்ணன் பேசினாரு. அந்த பத்து நிமிஷத்துல என்ன சொன்னார்னா, அடுத்த பூத் கமிட்டி மாநாட்டில் வந்து நம்மளோட ஸ்ட்ரென்த் எவ்வளோன்றது காமிக்கிறன்ற மாதிரி தெளிவாக சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாக மக்கள் வந்து தளபதிக்கு ஓட்டு போட்டால் நம்ம நான் தமிழ்நாடு மாறும் அப்படின்னா திரும்பி நடுத்தர் தான் நிற்கிற மாதிரி இருக்கும்.
அக்கா, இத்தனை இத்தனை தலைவர்கள் இருக்கும்போது எதுக்கு இத்தனை தலைவர்கள் இருக்கும்போது எதுக்கு விஜய்க்கு ஓட்டு போடணும்?
தன் தலைவர் இருக்கப்ப எதுக்கு விஜய்க்கு ஓட் போடணும்னு சொல்றீங்களா? தளபதிக்கும் மற்ற தலைவருக்கும் வித்தியாசம் இருக்குல்லண்ணா. ஏழைகளுக்கு இந்த கட்சியை வந்து ஏழைகளுக்கான கட்சின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மாவட்ட செயலாளர் வந்து இளைஞர்களாக இருக்காங்கன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க நிறைய கொஸ்டின்ஸ்லாம் வந்து. அதுக்கு அவர் என்ன பதில் கொடுத்திருந்தாருன்னா, இது வந்து இந்த கட்சியை வந்து ஏழைகளுக்கான கட்சி தான். அவர் வந்து பணத்தை பார்த்தோ பதவியை பார்த்தோ எம்எல்ஏ பையன் கவுன்சிலர் பையன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் யாருக்கும் வந்து போஸ்டிங்கும் கொடுக்கல, இது பண்ணல. மக்கள் இயக்கத்துலேருந்து யார் வந்து இத்தனை வருஷமா உழைச்சாங்களோ, உழைச்சி கஷ்டப்பட்டு மேலே வந்து அவங்களுக்கு பார்த்தா ஒரு பொறுப்பு வழங்கியிருக்காரு. ஸோ எங்கள் கட்சி வந்து பணத்தை பார்த்து பழகுற கட்சி கிடையாது. விஜய் அண்ணாவுமே ஏழைங்களுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு, சரிங்களா? மற்ற கட்சி மாதிரி கிடையாது.
நன்றி.
கண்டிப்பாக அவர் தானே ஜெயிப்பார். ஜெயிச்சு கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லது செய்வார். அவர் வந்து எல்லார் குடும்பத்துலேயும் ஒருத்தர், அதனால் கண்டிப்பாக ஜெயிப்பார்.
ரசிகர்கள் ஓட்டு போடுறாங்க, மக்கள் ஓட்டு போடுவாங்க.
கண்டிப்பாக மக்கள் எல்லாரும் ஓட்டு போடுவாங்க. புதுசாக ஒருத்தர் வரணும், வந்தால் தான் விடியல் வந்து விடி விடியும்.
இத்தனை தலைவர் இருக்கும்போது எதுக்கா விஜய்க்கு ஓட்டு போடணும்?
அவர் வந்து நடிக்கிறதுக்கு வந்து எல்லா வாய்ப்பு எல்லா வாய்ப்பும் இருக்குது, அவ்வளோ பணம் இருக்குது, எதுவுமே வேணாம், மக்களுக்காக வந்திருக்காருல்ல, அதனால அவருக்காக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறோம்.
இத்தனை தலைவர் இருக்கும்போது ஏன்க்கா விஜய்க்கு ஓட்டு போடணும்?
பதில் உங்ககிட்டயே இருக்கு. ஒரே வார்த்தை தான். எம்ஜிஆர் காலத்தில் யாரை பிடிக்குமோ அதே மாதிரி தான் இளைய தளபதி. தளபதினா சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்களுக்கு பிடிக்கும்.
அக்கா, ரசிகர்கள் வாக்களிப்பாங்க, ஆனா மக்கள் பொதுமக்கள் வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு ஒரு ஆண்டு ஒரு ஒரு வருடமாக அவர் என்ன செஞ்சிருக்காரு உங்களுக்கே தெரியும். நிறைய பத்திரிகையிலும் போட்டிருக்காங்க. அரசியல் வந்து தான் அவர் செய்யணும்னு கிடையாது. அரசியல் இல்லாமலே அவர் நல்லா செய்வார்.
மக்களுக்கு எல்லாமே செய்வாருன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக
இப்போ நீங்கள் vijay கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஜெயிக்கணும்னா தானே அவர் ஒவ்வொரு கூட்டத்துக்காக நாங்கள் வரோம். ஜெயிக்கணும்லாம் கிடையாது, அவர் ஜெயிப்பார்.
ஆனால் நிறைய விமர்சனம் வருது vijay மேல, அது எப்படி பார்க்குறீங்க?
ஒரு தலைவர் வளர்ந்து வந்தால் நிறைய விமர்சனம் வரத்தானே செய்யும். அதுக்கு என்ன பண்ணுறது? வளர்ந்து வந்தால் தான் அவர் தலைவர், விமர்சனம் பண்ணாதான் அவர் தலைவரே. சொல்லுங்க நீங்களே.
மும்ம மும்மொழி கொள்கையில வந்து ரெண்டு பேரும் நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்றாரு, இது எப்படி பார்க்குறீங்க?
எப்படி பார்க்குறோம்? டைரெக்டாக சொல்கிற பயம் கிடையாது அவருக்கு. அதுதான் அரசியல்.
மும்மொழி கொள்கையில இரண்டு பேரையும் எதிர்த்திருக்காரு vijay, இதை எப்படி பார்க்குறீங்க?
மொழி கொள்கைன்னா ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் இப்போ வந்து மொழி வந்து எங்களுடைய இது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கேன், நான் முதல்ல தமிழ்நாட்டில் நம்ம கற்றுப்பேன், ஃபஸ்ட் லாங்குவேஜ் தமிழ் கற்றுப்பேன் இல்லை. அடுத்தது வந்து இங்கிலீஷ். இங்கிலீஷ் வந்து எல்லாரும் வந்து பொதுவான லாங்குவேஜ், எல்லாம் கற்றுக்க வேண்டியது தான் புரியுங்களா. இன்னொரு மொழி பார்த்தா இப்போ எக்ஸாம்பிள் இப்போ இன்னொரு மொழி எடுக்கணும்னா அது என்னோட இஷ்டம். இப்போ நான் ஹிந்தி எடுக்கிறேன்னா அது என்னோட இஷ்டம், எடுக்கிறது எடுக்காது என்னோட இஷ்டம். அது வந்து நம்ம வந்து எடுத்தால் தான் வந்து எல்லாத்துலேயும் வந்து நம்ம வந்து கொடுப்போம், எடுத்தால் தான் வந்து நிதி நிதியை கொடுப்போம் சொல்லி அந்த மத்திய அமைச்சரும் பேசியிருந்தாங்க. அது வந்து நம்ம வந்து சரியில்லை. அது.
வெற்றி இப்பயே தெரிஞ்சிச்சே, திரும்பி வர தேர்தல் வரைக்கும் வெயிட் பண்ணணுமா?
எப்படிக்கா சொல்றீங்க?
இந்த நீங்கள் மாநாட்டிலே தெரிஞ்சிருக்கோம், இப்போ நடந்த கூட்டத்தில் தெரிஞ்சிருக்கோம், அவர் ஸ்பீச்லேயும் தெரிஞ்சிச்சு. அப்புறம் என்ன இருக்குது?
அக்கா, ரசிகர்கள் வாக்களிப்பாங்க, மக்கள் பொதுமக்கள் வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
பொதுமக்கள் தான் ரசிகர், ரசிகர் தான் பொதுமக்கள். இது ஏன் பொதுமக்கள் ரசிகர் தனித்தனியாக ஏன் பிரிக்கிறீங்க?
அக்கா, இப்போ இத்தனை தலைவர் இருக்கும்போது எதுக்கா விஜய்க்கு ஓட்டு போடணும்?
இத்தனை தலைவர் இருந்து என்ன பிரயோஜனம்? இவ்வளோ வருஷத்துக்கு, இவ்வளோ காலத்துக்கு யாராலையும் எதுவுமே இல்லைல்ல. எங்கள் தளபதி வந்தால் கண்டிப்பாக மாற்றம் நிச்சயம்.
அக்கா, மும்மொழி கொள்கையில வந்து திமுக பிஜேபி ரெண்டு பேருமே நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுக்கு உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா?
நீங்க உண்மையா சொல்லுங்க.
நாடகம் ஆடுறாங்க சொல்லிட்டாங்கல்ல, மக்களை ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அது உண்மைதான்.
அப்ப நாடகம் ஆடுறாங்கன்றீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
நீங்க எப்படிக்கா ஹிந்தி வேணுன்றீங்களா வேணான்றீங்களா?
ஹிந்தின்றது ஒரு லாங்குவேஜுங்க. அதை வந்து நம்ம மக்கள் மேலே திணிக்கக்கூடாது. அது அவங்கவுங்கள விருப்பம். என் பசங்களுக்கு இப்போ நான் என் பசங்க படிக்கிற ஸ்கூலில் ஹிந்தி இருக்குது, பட் நான் அவங்கள ஹிந்தி கிளாஸ்க்கெலாம் அனுப்பலை. அதே மாதிரி தான் அது அவங்கவுங்களோட விருப்பம். அதை வந்து நம்ம தளபதி சொல்லிட்டாரு அப்படி அவங்க இவங்கெல்லாம் கிடையாது. இப்போது குழந்தைங்களோட விருப்பம், பெற்றவங்களுடைய க விருப்பம் அது. அதனால் மற்றவங்களெல்லாம் நம்ம அதை குறை சொல்ல குறை சொல்ல முடியாது. ஹிந்தி மஸ்ட்டு தான், பட் அதுக்காக அது திணிக்கக்கூடாது.
எங்களை மாதிரி இளைஞர்களாலும் பாமர மக்கள் எல்லாருமே வந்து விஜயை தான் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில். ஸோ எப்படி சொல்கிறது, ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜுக்கு மேலே இருக்கிறாங்கன்றதை விட சுறுசுறுப்பாக நல்ல வேலை செய்கிறதுக்காகவும் எங்களுக்காக, மக்களுக்காக, பெண்களுக்காக உழைக்கிற ஒரு நல்ல ஒரு குணங்கள்ன்றது அது vijay
அக்கா, மக்கள் இப்போ ரசிகர்கள் வாக்களிப்பாங்க, மக்கள் எல்லாரும் வாக்களிப்பாங்க நம்புறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் vijay வந்து அப் மகனாகவும் அண்ணனாகவும் ஒவ்வொரு இடத்தையும் பிடிச்சிருக்காரு. அதனால கண்டிப்பாக வாக்களிப்பாங்க.
அக்கா, இத்தனை தலைவர் இருக்கும்போது ஏன்க்கா விஜய்க்கு ஓட்டு போடணும்?
விஜய்க்கு ஓட்டு போடுறாங்கன்னா புதிய தலைமுறை வரட்டும், புதுசாக ஒரு ஆட்சி வரட்டும், எங்களுக்கும் ஒரு மாற்றம் தெரியணுன்றதுக்காக. இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியை விட இந்த ஆட்சிக்கு என்ன ஒரு மாற்றம் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சு.
தளபதி வந்தோடனே நீங்களே பார்ப்பீங்க.
வந்துடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வருவாரு தளபதி.
ஊழல் இல்லாத ஆட்சி, கடன் இல்லாத ஆட்சி, பரம்பரை ஆட்சி எல்லாத்தையுமே இது பண்ணிட்டு உண்மையை மட்டும் சொல்லி வரப்போறாரு. அதனால கண்டிப்பாக வருவார்.
கண்டிப்பாக வருவார்.
ம்.
நன்றி.
வெற்றி வாய்ப்பு வந்து நூறு பர்சன்டேஜ் நம்ம தான் வந்து சிஎம், தளபதி தான் சிஎம். அவரை சிஎம் நாற்காலியில் உட்கார வைக்காமல் நாங்கள் ஓய போகிறதில்ல, ஓய போகிறதில்ல.
ஆனால் இப்போ மா ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க, மக்கள் ஓட்டு போடுவாங்களா? எல்லாம் அனைத்து மக்களும் ஓட்டு போடுவாங்களா?
ரசிகர் இல்லை இல்லை அனைத்து மக்களுமே ஓட்டு போடுவாங்க. ரசிகர் மன்றம் தாண்டி இப்போ வந்து அரசியல் கட்சி எல்லா ரசிகர்களுமே இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ரசிகர்கள்லாம் ஓட்டாக மாறாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா ரசிகர்களுமே ஓட்டாக மாறும். அது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நடக்கும். எம்ஜிஆர் ஆட்சியில் நடந்த மாதிரியே ரசி எம்ஜிஆருக்கும் ரசிகர்கள் தான் ஓட்டு போட்டு வெற்றி பெற வச்சாங்க. அதே மாதிரி தளபதிக்கும் ரசிகர்கள் தான் ஓட்டு போடுவாங்க. ஒவ்வொரு வீட்டில் இருக்க தாய்மார்கள் எல்லா சப்போர்ட்டுமே தளபதிக்கு இருக்குது.
ஆனால் vijay எல்லாருக்குமான தலைவர் நினைக்கிறீங்களா?
vijay எல்லாருக்குமான தலைவர் மாதிரி உங்களுக்கு தெரியலையா? இல்லை வேறு யார் தான் இங்கே எல்லாருக்குமான தலைவராக இருக்கா நீங்கள் நம்புறீங்க? திமுக இருக்காங்களா, அதிமுக இருக்காங்களா, பாஜக இருக்காங்களா? யார் எல்லாருக்குமான தலைவராக இருக்கா? அவங்க காலமெல்லாம் போயிடுச்சு. காமராஜர், அண்ணா, இவங்க காலத்து எம்ஜிஆர், இவங்களுடைய வந்து எல்லாருக்குமான தலைவர் முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ எல்லாருக்குமான தலைவர் புதுசாக உருவாயிருக்காருன்னா தளபதி மட்டும்தான்.
ஆனால் இப்போ எவ்வளோ தலைவர் இருக்காங்க, அவங்களுக்கு போடாத ஓட்டு விஜய்க்கு என்ன போடணும்?
என்ன ஊழல் நிறைந்த ஆட்சியாக இருக்குது. இவ்வளோ நாள் நான் ஆட்சியில் இருந்தவங்க எல்லாமே ஊழல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தளபதி வந்து அவரோட இரநூறு கோடி ப்ராஃபிட்டை விட்டுட்டு சினிஃபீல்ட்லேருந்து வெளியே வந்து இப்போ வந்து இங்கே கட்சி நடத்துகிறாரு. அவர் ஏன் ஓட்டு போடக்கூடாது?
ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ஏன்னா இப்போ இந்த அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து மக்கள் விரோத அரசாங்கம். அரசாங்கம் வந்து மக்களுக்கு கொடுத்த எந்த விதமான அவங்க வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாலியல் சீண்டல்கள்லேருந்து பாலியல் தொந்தரவுகள்லேருந்து இன்றைக்கி இபி இபி வந்து ஏறினதுலேருந்து விலைவாசி ஏறினதுலேருந்து எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து அரசாங்கம் வந்து செயலிழந்து போய் இருக்கிறதுனால மக்களோட ஆதரவோட நிச்சயமாக தலைவர் vijay அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து ஆட்சி அமைப்பார்.
ஆனால் இத்தனை தலைவர் இருக்கும்போது எதுக்கு நான் விஜய்க்கு ஓட்டு போடணும்?
இப்போ இத்தனை எழுபத்தஞ்சு ஆண்டு காலங்களில் இங்கே என்ன மாறி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் எதுவுமே வந்து மாறவே இல்லை. இன்னும் வந்து பாதுகாப்பும் வந்து உங்களுக்கு கிடையாது. இன்றைக்கி வந்து ஒம்பது லட்சம் கோடி வந்து கடன் இருக்குது. உங்கள் தலையிலும் என் தலையிலும் இன்றைக்கி கடன் இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த கட்சிகள் வந்து வளர்ந்துட்டு போகுது. இது ஒரு ட்ரஸ்டாக்கி அவங்க வளர்றாங்கக்காண்டி மக்களோட வாழ்வாதாரம் இன்றைக்கி எந்த விதத்துலையும் வந்து முன்னேறவே இல்லை. ஸோ அதனால தான் தலைவர் பார்த்தீங்கன்னா அவர் வாங்குற சம்பளத்தையும் இன்றைக்கி விட்டுட்டு மக்களுக்காக இன்றைக்கி சேவை செய்கிறார். இங்கே நல்ல ஆட்சி நடந்தால் அவர் வர வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆனால் கட்டாயம் வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக மக்களோட ஆதரவு எங்களுக்கு இருக்குது, பொதுமக்களோட எதிர்பார்ப்பும் இன்றைக்கி இருக்குது. ஸோ அதனால் நிச்சயமாக அவர் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
இரு மும்மொழி கொள்கையில் வந்து vijay வந்து திமுகவும் பாஜகவும் நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், உண்மையை தான் சொல்கிறாரு. ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா திமுக வந்து உதயமானதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொழி கொள்கையை வச்சு தான் வந்து பார்த்தாங்க. அன்றைக்கி வந்து இருமொழி கொள்கையை வந்து மும்மொழி கொள்கையை வந்து அவங்க எடுத்துகிட்டு வரும்போது அதை எதிர்த்து பல்வேறு போராட்டங்களில் வந்த திமுகவா இன்றைக்கி இவ்வளோ தூரம் வலுவிழந்து மங்கி போயிருக்காங்கன்னு நினைக்கும் போது அப்போ தலைவர் சொல்கிற கருத்து இன்றைக்கி வந்து தேவையான கருத்து.
ஏன் நீங்க அதை ஏத்துக்கிறீங்களா?
இல்லை, மும்மொழி அதாவது என்னன்னா உங்களுக்கு விருப்பப்பட்டா படிக்கலான்றதும் எல்லாரோட பொதுவான கருத்து. ஆனால் இங்கே யாரும் திணிக்காதீங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ ஹிந்தி ஹிந்தின்னு சொல்கிறாங்க. ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் தமிழ்நாட்டில், இந்தியா முழுக்க. ஹிந்தின்றது ஒரு அது வந்து வந்து ஒரு மாநிலத்தோட மொழியே கிடையாது. ஸோ நம்ம மொழி இருக்கும்போது தேவைப்பட்டவங்க படிக்கலாம். இதில் வந்து அந்த மாற்று கருத்து நமக்கு எதுவுமே கிடையாது.
யார் தேர்தல்
மக்கள் எல்லாரும் அவர் மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்காங்கப்பா. கண்டிப்பாக அவர் தான் வருவார்.
வருவாரா? கண்டிப்பா வருவாரு. அக்கா, இவ்வளவு தலைவர் இருக்கும்போது எதுக்கு விஜய்க்கு ஓட்டு போடணும்?
ஏன்னா அவர் தான் மக்களை பற்றி யோசிக்கிறாரு. மற்ற எந்த கட்சியுமே மக்களை பற்றி யோசிக்கிறதே இல்லையே.
மும்மொழி கொள்கையில வந்து திமுகவும் பாஜகவும் நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லியிருக்காரு. நீங்க அதை ஏத்துக்கிறீங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா கல்வியோட நிதியை வந்து ஒரு அரசு வந்து முடக்கி இதை வந்து ஏற்றுக்கிட்டா தான் கொடுப்பேன்னு சொல்கிறது தவறு. மக்கள் வந்து மூணாவதோ இது குழந்தைகள் வந்து படிக்கிற குழந்தைகள் வந்து மூணாவதோ ஒரு மொழியை கற்றுக்கிறதுல தவறு இல்லை. ஆனால் அதுக்காக வந்து கல்விக்காக கொடுக்குற தொகையை வந்து நாங்கள் நிறுத்தி வைப்போம் அப்படின்னு சொல்கிறது தவறு தானே.
தவறுன்றீங்க.
தவறு.
ஹிந்தி நீங்க ஏத்துக்கிறீங்களா, வேணான்றீங்களா, வேணுன்றீங்களா?
ஹிந்தி வேண்டாம், நம்ம தமிழ்நாட்டில் இருப்போம், தமிழே இருக்கட்டும், ஹிந்தி எதிர்க்கிறோம்.
நன்றிக்கா.
ஆனால் மற்ற கட்சிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஏஜ் குரூப் இருக்குண்ணா. பட் ஆனால் டிவிகே பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமான கட்சி இது. இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கிறது உறுதி கண்டிப்பாக.
நான் இத்தனை தலைவர் இருக்கும்போது எதுக்கு நான் விஜய்க்கு ஓட்டு போடணும்?
ஆனால் இத்தனை தலைவர் இருக்காங்க, காலங்காலமாக தலைவர்கள் வராங்க போகிறாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. மாற்றன்றது ஒன்று தானே மாறாது. கண்டிப்பாக ஒரு மாற்றம் வேணும் இல்லைங்களா? இத்தனை கால அரசியலில் ஒன்று ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே, இது ரெண்டு மட்டும் தான் பிரதான கட்சியாக இருந்திருக்கு. ஸோ இந்த இந்த முறை நாங்கள் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறோம். அதனால் டிவிக்கு சூஸ் பண்ணியிருக்கோம்.
இருமொ மும்மொழி கொள்கையில வந்து திமுகவும் பாஜகவும் நாடகம் ஆடுன்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அது ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ப்ரோ. நம்மளோட தனிப்பட்ட கருத்து வந்து உலக மொழி ஆங்கிலம் இருக்குது, சரிங்களா? உள்ளூர் மொழி தமிழ் இருக்குது. தேவைப்பட்டால் ஹிந்தி கற்றுக்குறோம். பட் ஆனால் ஹிந்தி கற்றுக்கிட்டே ஆகணுன்றது எங்களை வந்து நீங்கள் அடக்குமுறை பண்ணுறதோ எங்களுக்குள்ளே திணிக்கிறதோ வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்.
நன்றிண்ணா.
Thank.